பொதுவாக சொல்லுவாங்க, there is a saying, behind every successful man there stands a woman என்று சொல்லுவாங்க. அது நான் தாங்க அப்படின்னு நீங்க இன்னைக்கு உங்க வீட்டுல உட்கார்ந்து மார் தட்டி கொள்ளலாம். ஆனா புருஷன் சொல்லுவாரு, குணசாலியான ஸ்திரீயை நான் கண்டுபிடித்தேன் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றோடு 99 நாட்கள் நாம் தினம் ஒரு நீதிமொழியை தியானித்து வந்து கொண்டிருக்கிறோம். என்னோடு கூட இந்த நீதிமொழி தியான பிரயாணத்திலே இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, திரும்பி பார்க்கும்பொழுது இந்த 99 நாட்களிலே 99 பொக்கிஷங்களை கடவுள் வசனத்திலிருந்து எடுத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றும் அப்படி ஒரு பொக்கிஷத்தை தான், புதையலை தான் நமக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். 31வது அதிகாரம் 10வது வசனத்தை சொல்லுகிறதை கேளுங்கள். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. 11வது வசனம், அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்து குறையாது. ஒரு குடும்பமே இங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். பொதுவாக சொல்லுவாங்க, there is a saying, behind every successful man there stands a woman என்று சொல்லுவாங்க. அது நான் தாங்க அப்படின்னு நீங்க இன்னைக்கு உங்க வீட்டுல உட்கார்ந்து மார் தட்டி கொள்ளலாம். ஆனா புருஷன் சொல்லுவாரு, குணசாலியான ஸ்திரீயை நான் கண்டுபிடித்தேன் என்று சொல்லி. புருஷன் சொல்லலாம், யார் இவங்களா அப்படின்னு. இல்ல பிரியமானவர்களே, கடவுள் உங்களை இணைத்த பொழுது அந்த குணசாலியான குடும்பத்தை, ஸ்திரீயை அந்த வீட்டிலே பொக்கிஷமாக வைத்து அந்த குடும்பத்தை கட்டி இருக்கிறார். நீங்க குணசாலியான ஸ்திரீயாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் பிரதர் என்று கேட்பீர்களேயானால், இந்த வசனத்திலே வருகின்ற பாகத்தை படித்து பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, தொடர்ந்து முதலாவது அவள் தன் வீட்டை பாதுகாக்கின்றாள். இரண்டாவது, she goes to the extent of doing business. அவ வியாபாரம் செய்கின்ற அளவுக்கு ஞானமாய், அதாவது வெட்டி பேச்சு பேசிட்டு உட்கார்ந்து இருக்காம பிரியமானவர்களே, அவங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கிற தாளந்தை எடுத்து அதன் நிமித்தமாக குடும்பத்தை கட்டி காக்குறாங்க. மூன்றாவது, she does charity. ஏழைகள் யாரு என்று சொல்லி அந்த சேரிட்டி ஒர்க் செய்கின்றதை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அந்த குடும்பமே தலை நிமிர்ந்து இருக்கின்றது. அழகான வசனம் 23வது வசனத்திலே, அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோடு நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாயிருக்கிறான். அந்த அம்மா அப்படி இருக்கிற காரணத்தினால புருஷனோட தலை கூட நிமிர்ந்து இருக்கின்றது என்று பார்க்கின்றோம். ஆகவே தான் 11வது வசனத்திலே வாசித்தோம், அவருடைய புருஷன் அவரை நம்புவார் என்று சொல்லி.
அந்த நம்பிக்கை, அந்த அன்பு நம்மிடத்திலே இருக்கும் பட்சத்திலே நீங்கள் குணசாலியான ஸ்திரீயாக இருப்பீர்கள். அப்ப நான் என்ன செய்யணும் பிரதர் என்று நம்முடைய சகோதரர்கள் கேட்பீர்களே. ஆனால் பிரியமானவர்களே, அன்பின் நிமித்தமாகத்தான் இந்த குடும்பம் கட்டப்படுகின்றது. அவளுடைய புருஷன் அவளை நம்புவார், அவருடைய இருதயம் நம்பும் என்று சொல்லும் பொழுது இருதயத்திலே சந்தேக கோடு சந்தோஷ கேடாக மாறிவிடக்கூடாது. இந்த ஒரு சிந்தையோடு கூட இந்த 99வது நாளை நாம் தியானத்திலே முடிப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, கடந்த 99 நாட்களாக கர்த்தாவே இந்த நீதிமொழி தியானத்தை நாங்கள் தியானிக்க தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி. நாங்கள் வீட்டிலே ஒவ்வொருவரும் கர்த்தாவே எங்கள் வீட்டிலே குணசாலியான ஸ்திரீகள் தாய்மார்களாக ஆண்டவரே சகோதரிகளாக மாற கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக அதற்கு நாங்கள் ஒத்துழைக்கின்ற அன்பான சகோதரர்களாக இருக்க ஆண்டவரே தலை நிமிர்ந்து நிற்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.